அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனல் மூலமாக தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்கின்ற லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன் உள்ள பலன்கள் குறித்து காண இருக்கின்றோம். லக்னத்திற்கு இரண்டில் சந்திரன் உள்ள ஜாதகர்களுக்கு இரண்டு வயதில் ஒரு இடமாற்றம் இருக்கும். உணவு சார்ந்த தொழில் செய்வார்கள் மற்றும் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட தொழில் செய்வார்கள். பால், தயிர், மோர் மற்றும் நீர் சம்பந்தப்பட்ட தொழில் மூலமாக இவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். தன்னுடைய தாயை பற்றி பெருமையாகவும் உயர்வாகவும் பேசுவார்கள். சகஜமாக பொய்யும் பேசுவார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி, நன்றி, நன்றி.